இலங்கையில இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் கைது செய்யப்பட்ட ஒரு பிரதான நபர் இப்ப பிரித்தானியாவில் சிக்கியிருக்கிறார். இது தொடர்பில் இலங்கையினுடைய அரச தரப்புல இருந்து ஒரு புதிய நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இது இப்ப பிரித்தானியாவில் அகதி தஞ்சம் கோரி இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு புதுவித சிக்கலை ஏற்படுத்தியிருக்குது. அதே போல இப்ப பலத்த சர்ச்சைகளுக்கு சிக்கியிருக்கக்கூடிய இந்த நாமல் ராஜபக்ச இன்றைக்கு இலங்கையினுடைய காவல்துறை தரப்ப பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறார். இது சார்ந்து இவர் தொடர்பட்டிருக்கக்கூடிய பல குற்ற பின்னணிகள் வெளியில வந்திருக்குது. அது மட்டும் இல்லாம கனடாவில் இருந்து கொண்டு இணைய ரீதியாக போதைப் பொருள் விற்பனைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. இலங்கையில பலர் எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு நடைமுறை கட்டாயமாக்கப்பட்டிருக்குது. அம்பிட்டிய சுமணரத்ன தேரருக்கு கைது உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்குது. ஆக இவை எல்லாமே என்றப்பட்டுத்தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இப்ப இலங்கையில் இந்த பாடசாலை மாணவர்கள் தான் அதிகமான துன்புறுத்தல்கள், துஷ்பிரயோகங்களுக்கு உள்ளாகிறார்கள் என்று குற்றம் சாட்டப்பட்டு இதற்கு எதிராக ஒரு பலத்த நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அதுல முதற்கட்டமாக இந்த பாடசாலை மாணவர்கள் செல்லக்கூடிய பேருந்துகள், சிறிய ரக வேன்கள் என்று சொல்லி அனைத்து விதமான போக்குவரத்து வாகனங்களையும் இந்த கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்துற முறைமை கட்டாயமாக்கப்பட்டிருக்குது. இந்த விடயம் 2026ஆம் ஆண்டு ஜனவரியில இருந்து நடைமுறைக்கு வரும் என்று சொல்லி இலங்கையினுடைய போக்குவரத்து துறை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சொல்லியிருக்கிறார். இதால இலங்கையினுடைய பாடசாலை வாகனங்களை போலீசார் பரிசோதிப்பார்கள். அதுல அந்த கண்காணிப்பு கேமராக்கள் இயக்கத்தில் இருக்கிறவர்கள் உறுதி செய்ய வேண்டும் என்று சொல்லி இன்னும் ஒரு விடயமும் சொல்லப்பட்டிருக்குது. இப்படி இந்த பாடசாலைகளுக்கு மாணவர்கள் ஏற்றிருக்கக்கூடிய வாகனங்களுக்கான ஒரு அடிப்படை தகுதியாக இந்த கண்காணிப்பு கேமராக்கள் கொண்டு வரப்பட்டிருக்குது. உண்மையிலே இதால பல துன்புறுத்தல்கள் குறையும் என்று எதிர்பார்க்கப்படுது. வரவேற்க வேண்டிய ஒரு மிகச்சிறந்த செயற்பாடு. அதே போலதான் இப்ப கனடாவில் இருந்து கொண்டு இணைய ரீதியாக இலங்கையில போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஒரு பிரதான நபர் சிக்கியிருக்கிறார். என்ன நடந்திருக்குண்டா, கடந்த 22ஆம் தேதி இலங்கையில் இருக்கக்கூடிய வத்தளை பகுதியில வைத்து ஒரு பெண் போதைப் பொருள் விற்பனையாளர் கைது செய்யப்பட்டவர். இவர்கிட்ட நடத்தின விசாரணைகள்ல அவருடைய உடமையில இருந்து 25 கிராம் போதைப் பொருள் மீட்கப்பட்டது. அதே போல இவருக்கு போதைப் பொருளை வழங்கின குற்றச்சாட்டின் அடிப்படையில ஒரு முச்சக்கர வண்டி சாரதி கைது செய்யப்பட்டவர். இவர் இந்த முச்சக்கர வண்டிகளையே சர்வ சாதாரணமாக போதைப் பொருள் விற்கிறவர் என்றும், அதே போல அவர் கைது செய்யப்பட்ட நேரத்தில் அவர்கிட்ட இருந்து 115 கிராம் ஐஸ் ரக போதைப் பொருளும் மீட்கப்பட்டிருக்குது. இதற்கு பிறகு இவர்கிட்ட நடத்தின விசாரணைகள்ல இப்ப கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு பிரதான நபர் தான் இந்த போதைப் பொருள் வலையமைப்பை இயக்குறதாகவும், அவர்தான் யாருக்கு கொடுக்கணும், எங்க கொடுக்கணும், எவ்வளவு கொடுக்கணும் என்று சொல்லி சகல அறிவுறுத்தல்களையும் தனக்கு தாரதாகவும், அதன் பிரகாரம் அந்த இடத்துக்கு சென்று போதைப் பொருளை தான் விநியோகிக்கக்கூடிய ஒரு சாதாரண விநியோகஸ்தர் தான் நான் என்றும் அடையாளப்படுத்தியிருக்கிறார். இப்படி இந்த போதைப் பொருளை கொடுத்தா பிறகு பணங்கள் கூட நேரடியாக தன்னட்ட தரப்படாம இப்ப கனடாவில் இருக்கக்கூடிய அந்த நபருக்கு இணையம் மூலமாகத்தான் வைப்பு செய்யப்படுறதாகவும், அந்த போதைப் பொருளை கொண்டு போய் கொடுத்ததற்காக தனக்கு ஒரு பங்கு பணம் அதிலிருந்து கிடைக்கப்பெறும் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. இதன் பிரகாரம் இந்த இரண்டு நபர்களுமே இப்ப கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அந்த கனேடிய நபர் யார் என்ன என்று சொல்லி எந்த விதமான பேர் விவரங்களும் வெளியாகல. ஆனா கூடிய விரைவில் அவர் கைது செய்யப்படுவார் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. இப்படி இருக்கதான் இன்றைக்கு இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மகன், தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த நாமல் ராஜபக்ச ஆற்றியிருக்கக்கூடிய ஒரு உரை சர்ச்சையாக மாறி இருக்குது.
என்ன நடந்திருக்குண்டா, அண்மையில இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இந்த முப்படையினரை நேராக போய் சந்திச்சு அங்க வச்சு இலங்கையில யாராவது இந்த போதைப் பொருள் கடத்தல்கள் ஈடுபட்டாலோ இல்ல இந்த ஆயுத குற்றச்சாட்டுகள்ல சிக்கியிருந்தாலோ உடனடியாக நீங்கள் உங்களுடைய நடவடிக்கை ஆரம்பிங்க, அதாவது நீங்கள் உங்களுடைய வேலையை ஆரம்பிங்கள், உங்களுக்கு ஆதரவாக இந்த அரசாங்கம் இருக்கும் என்று சொல்லி ஒரு பகிரங்கமான அறிவிப்பை வெளியிட்டிருந்தவர். இதற்கு பிறகு இன்றைக்கு நாமல் ராஜபக்ச உரையாற்றிய என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவும் அவருடைய அரசாங்கமும் இலங்கையினுடைய காவல் தரப்பையும் முப்படையினரையும் தங்களுடைய அரசியல் நகர்வுகளுக்காக பயன்படுத்துறதாகவும், அதே நேரம் இலங்கையினுடைய காவல்துறை தரப்பு இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு சார்பாக நடந்து கொண்டிருக்கிறதாகவும், முற்றுமுழுதாக ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்ட இராணுவமும் காவல்துறையும் உருவாக்கி கொண்டிருக்கிறதாக ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறார். ஆனா இவர் சொல்றது போலவே இந்த ராணுவம் அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்கான்னு கேட்டா கிடையாது. அன்றைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சொன்னது, யாராவது இலங்கையில் இருக்கக்கூடிய எந்த பெரிய அரசியல் நபராக இருந்தாலும் இந்த போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டாலோ இல்லாட்டிக்கு ஆயுத குற்றச்சாட்டுக்கு பின்னணியில தொடர்பட்டு ஏதாவது சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டாலோ எந்த விதமான தயக்கமும் இல்லாம நீங்கள் உங்களுடைய நடவடிக்கை ஆரம்பிக்கலாம், அதற்கு ஆதரவாக இந்த அரசாங்கம் இருக்கும் என்று தான் சொல்லியிருந்தவர். இது ஒரு வரவேற்கப்பட வேண்டிய விடயமே தவிர இதையும் ஒரு சர்ச்சையாக உருவாக்கக்கூடாது என்று சொல்லி இப்ப நாமல் ராஜபக்ச மேல பலத்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது. இதுல இந்த நாமல் ராஜபக்ச எப்படியான குற்ற பின்னணிகள்ல தொடர்பட்டிருக்கிறார் என்று சொல்லி ஒரு சில குற்றங்களும் வெளியில விடப்பட்டிருக்கு. அதாவது இவர் மேல இந்த கிறிஸ்திட்ட 70 மில்லியன் ரூபாய் மோசடி குற்றச்சாட்டு இருக்குது. இது இப்ப நீதிமன்ற வழக்கு விசாரணைகள்ல இறுதிக்கட்டத்தை நெருங்கி இருக்குது. அதே போல கூடிய விரைவில் இந்த வசீம் தாஜுதீன் கொலை வழக்கும் விசாரணைக்காக வரப்போகுது. அதிலையும் நாமல் ராஜபக்ச சம்பந்தப்பட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாம இப்ப 3 நாட்களுக்கு முன்னுக்கு இவருடைய சட்டப்பட்டம் கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்குது. அதே போல 100 மில்லியன் ரூபாய் தங்கம் தொடர்பிலையும் இவர் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார். இப்படி பல குற்ற பின்னணிகள் இவர் தொடர்பட்டிருக்கிறதாகவும் அதை மூடி மறைக்கிறதுக்காகத்தான் இப்படியான சர்ச்சைகளை இவர் உருவாக்கி விடுறதாகவும் இப்ப பலதரப்பட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்படுது. அதே போலதான் இலங்கையினுடைய இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பின்னணியில பிரதான சந்தேக நபராக கைது செய்யப்பட்ட ஒரு நபர் இப்ப பிரித்தானியாவில சிக்கியிருக்கிறார். என்ன நடந்திருக்குண்டா, இலங்கையில 2019ஆம் ஆண்டு இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இடம்பெற்ற பிறகு ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் 2022ஆம் ஆண்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டு ஒரு சில மாதங்களில், அதாவது இந்த முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சவுடைய ஆட்சி காலத்துல இலங்கையிலிருந்து வெளியேறி பிரித்தானியாவுக்கு சென்றிருக்கிறார். இப்படி இவர் பிரித்தானியாவுக்கு சென்ற விடயம் தெரிய வந்த பிறகு இலங்கை அரசு தரப்பால இவருக்கு சர்வதேச பிடியாணைகள் பிறப்பிக்கப்பட்டிருக்குது. இருந்தாலும் இலங்கைக்கு மீள போக முடியாது, அதாவது இலங்கைக்கு போனா எனக்கு உயிராபத்து இருக்குதுன்றத காரணம் காட்டி பிரித்தானியாவில் இவர் அகதித்தஞ்ச கோரிக்கை முன்வச்சிருக்கிறார். இதற்கு பிறகு இது சார்ந்த விசாரணைகள் இடம்பெற்று போன வருடம் 2024ஆம் ஆண்டில் இவருடைய அகதித்தஞ்ச கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருக்குது. இருந்தாலும் இவர் மீள மேன்முறையீடு செய்திருக்கிறார். அந்த கோரிக்கையும் இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் நிராகரிக்கப்பட்டிருக்குது. இதற்கு பிறகு இவர் இலங்கை அரசாங்கத்தால ஒரு பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நபர் என்றதால இவருடைய தகவல்கள் இலங்கைக்கு வழங்கப்பட்டிருக்குது. இதை வச்சுக்கொண்டு இப்படியான பல குற்றவாளிகள் இப்ப அங்கு அகதித்தஞ்சம் கோரியிருக்கிறதாக குற்றம் சாட்டப்பட்டு ஒரு புதிய நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. என்ன சொல்லப்பட்டிருக்குண்டா, இப்ப இந்த பிரித்தானியாவில் யாரெல்லாம் அகதித்தஞ்ச கோரிக்கை முன் வச்சிருக்கிறார்களோ, அதுவும் இந்த குற்ற பின்னணி கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறார்களோ, அவர்கள் எல்லோருடைய சகல பின்புலமும் ஆராயப்பட போகுது. அதாவது இலங்கையில ஒரு மீள் பரிசோதனை நடத்தப்பட போகுது.
இதால இலங்கையினுடைய போதைப் பொருள் குற்றவாளிகள் இந்த பாதாள உலக கும்பல் என்று சொல்லி இலங்கையினுடைய குற்றவாளி பட்டியலில் இருக்கக்கூடிய யாராவது அங்க அகதி தஞ்சம் கோரியிருந்தா கூடிய விரைவில் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள். அதே போல பிரித்தானியாவுக்குள்ள இந்த குற்ற பின்னணி கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் நுழைகிறது முற்று முழுதாக தடுக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. உண்மையிலேயே ஒரு மிகச்சிறந்த விடயம் என்றாலும் கூட, ஆனா பிரித்தானியாவில் இப்ப யாரெல்லாம் இந்த சாதாரணமாக சென்று அகதி தஞ்சம், அதாவது இந்த மாணவர் விசா வேலை விசாவில் சென்று அகதி தஞ்சம் கோரியிருக்கிறார்களோ அவர்களுக்கும் இதால பாதிப்புகள் ஏற்பட போகுது. என்னென்ன சிக்கல்கள் ஏற்பட்டிருக்குது என்று சொல்லி விவரங்கள் தெரிய வராட்டிக்கும் இலங்கையை சேர்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு இதுல அதீத தாக்கங்கள் இருக்குது என்றும் சொல்லப்பட்டிருக்குது. இப்படி இருக்கதான் இன்றைக்கு இலங்கையினுடைய சர்ச்சைக்குரிய தேரர் என்று சொல்லப்படுகிற அம்பிட்டிய சுமணரத்ன தேரருக்கு கைது உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்குது. என்ன நடந்திருக்குண்டா, இவர் இந்த tamil சிங்கள மக்களுக்கு இடையில இன முரண்பாடுகளை ஏற்படுத்துற வகையில வடக்குல இருக்கக்கூடிய சகல தமிழர்களையும் தெற்குல இருக்கக்கூடிய சிங்களவர்கள் நீங்கள் வெட்டி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு பகிரங்கமான கருத்தை வெளியிட்டிருந்தவர். இது தொடர்பில் ஒரு சட்டத்தரணியால குற்றம் சாட்டப்பட்டு அது தொடர்பில் நீதிமன்ற வழக்கு விசாரணைகள் இடம்பெற்று இன்றைக்கு இவர் உடனடியாக கைது செய்யுமாறு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகச்சிறந்த விடயம். என்னன்னு சொன்னா, இவர் தான் அண்மையில இந்த ஏறாவூர் பிரதேசத்துக்கு உட்பட்டிருக்கக்கூடிய ஒரு பகுதியில நாங்கள் ஒரு விகாரை கட்டணும், அதாவது எந்த விதமான பௌத்தர்களுமே இல்லாத ஒரு இடம், 100க்கு 100% பௌத்தர்கள் இல்லாத ஒரு இடத்துல நாங்கள் ஒரு விகாரை கட்டணும், இதற்காக நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சிங்கள மக்களும் திரண்டு வாங்கன்னு சொல்லி ஒரு பகிரங்கமான அறிவிப்பை வெளியிட்டிருந்தவர். இதுவும் நாளடைவில் சர்ச்சையாக உருமாறி இவர் மேல பலத்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. இப்படி இருக்கதான் இன்றைக்கு இந்த இன முரண்பாடுகளை ஏற்படுத்தினவர் என்ற அடிப்படையில இவரை கைது செய்யறதுக்கான ஒரு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்குது. ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இப்ப புலம்பெயர் நாடுகள்ல சிக்கக்கூடிய இலங்கையினுடைய குற்றவாளிகள், அதாவது இப்ப கனடாவில் சிக்கி இருக்கக்கூடிய இந்த போதைப் பொருள் குற்றவாளி, அதே போல பிரித்தானியாவில் சிக்கி இருக்கக்கூடிய இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் குற்றவாளி என்று சொல்லி இவர்கள் எல்லாருமே எப்படி இந்த சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்கிறார்கள், இப்படியான குற்றவாளிகள், அதாவது இலங்கையினுடைய குற்றப்பட்டியலில் இருக்கக்கூடிய நபர்களை நாங்கள் வெளிநாட்டில் அடையாளம் காண்றதுக்கான இலகுவான நடைமுறைகள் என்ன, எப்படிப்பட்ட செயற்திட்டங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.